ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு தண்ணி சட்னி தான். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 5 வத்தல் எடுத்து நல்லா சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து பாதி பல்லாரி, இதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 பல் பூடு எடுத்துக்கோங்க. நான் இப்போ 4 பல் பூடு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் கடுகு தாளிச்சிடலாம். இப்போ கடுகு மட்டும் போட்டால் போதும், உளுந்தம் பருப்பு அந்த மாதிரி எதுவும் சேர்க்கல. நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்ச கருவேப்பிலை சேர்க்குறேன், அதனால் வந்து இப்போ சேர்க்கல. நம்ம குழம்பு சேர்த்தப்புறம் தான் நம்ம போட போகிறோம். இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு தண்ணியும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். நம்ம வத்தல் தக்காளி பழம் எல்லாம் சேர்த்துருக்கோம், அதோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நீங்கள் வந்து தாளிக்கும் போதே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது ஸ்டோர் பண்ணி வச்ச கருவேப்பிலை இதை தான் இதில் சேர்க்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு தாளிக்கும் போதே போடலை. ஏன்னா ஒரு 2 நிமிஷம் கூட இருக்கட்டும். இப்போ குழம்போட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அதுதான் இந்த சட்னியோட ஹைலைட்டு. அதில் வந்து ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கூடவே உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்போ 2 கப்போ எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம் தண்ணி சட்னிக்கு. இப்போ இதில் வந்து சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து குக் ஆகட்டும். அப்பப்போ நல்லா இதை போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இப்போ இந்த சட்னியில் வந்து கருவேப்பிலை வந்து இதை போல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தது பார்த்தா காஞ்ச இலை போல் இருக்குதா, இந்த இலையை தான் நம்ம போட்டோம். இப்போ பாருங்க, நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டது போலயே இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்க வேறக்கா தேவைப்பட்டா கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ வந்து சட்னி நமக்கு ரெடி ஆகிட்டு இந்த டைமில் வந்து கொஞ்சமாக மல்லி இலை தூவி சர்வ் பண்ணிடலாம். இந்த சட்னியை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சமாக இதை மாதிரி கிள்ளி ஊற்றாமல் நல்லா கரண்டி கரண்டியாக கோரி ஊற்றி நல்லா இட்லி தோசைக்கு சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.